சுவாமிகள் வணக்கம். புகழ்பெற்ற இந்த சன்னதியில் திருச்சிற்றம்பல அடிகளாரா அகத்திய மாமுனிவரின் வரம் பெற்றவராக இருக்கிறீங்க. உங்களுடைய திருவாய் மலர்ந்து ஆருடம் சொல்வதாக இந்த பகுதி மக்களும் உங்களால் பலனடைந்தவர்களும் சொல்கின்றார்கள். உங்களுடைய நாடி ஜோதிட பிரசன்னத்தின் மகிமையை கொஞ்சம் சொல்ல முடியுமா மக்களுக்கு?
ஐயா வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. எல்லாம் வல்ல அருள்மிகு அருணாச்சல சுவாமி ஸ்ரீ ஸ்ரீ மகா அகத்திய சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. உலக மக்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். திருவருளோடு குரு அருள் பெற்று, குரு அருளோடு திரு அருள் பெற்று அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஐயா, நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப சிறப்பான கேள்விங்க. இந்த பகுதியில் ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக திருப்பணிகள், கோவில் பூஜைகள், ஜோதிட சாஸ்திரம், அகத்திய மாமுனிவரின் அருள் பெற்று ஜோதிட சாஸ்திரத்தை வரும் அடியார்களுக்கு எல்லாம் அருள்வாக்காக கூறிக்கொண்டிருக்கிறேன். இந்த ஜோதிடத்தில் நாடி ஜோதிடம் அப்படி என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று ஓலைச்சுவடி, அடுத்து வருவது பாரம்பரிய வாக்கிய கணிதம் அப்படின்ற ஒரு நிகழ்வுல இருக்கு. அகத்திய மாமுனிவர் அருளி செய்த பாரம்பரிய வாக்கிய முறையில இங்க ஜோதிடம் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில வரும் அடியார்களுக்கு பாரம்பரிய முறையில ஜோதிடத்தினுடைய உள் அர்த்தத்தையும் நல்ல மேன்மையான கருத்துகளையும் அவர்களுடைய எதிர்கால பலன்களையும் மிக சிறந்த முறையில் தெளிவாக அவர்களுக்கு சொல்லி பலவித பரிகாரங்கள் மூலமாக அனைவருக்கும் ஒரு நிரந்தர, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நிரந்தர தீர்வை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். எங்களிடம் ஜாதகம் பார்த்து நிறைய பயன் பெற்றவர் அடியார்கள் நிறைய பேர் உள்ளார்கள். அப்புறம் ஐயா,
அகத்திய மாமுனிவரோட வரத்தால் நீங்கள் வலம்புரி சங்க பிரதிஷ்டைப்படுத்தி தரதா சொல்கிறாங்களே, அதனுடைய சிறப்பு பயன் அடைஞ்சவங்களாம் நிறைய பேர் நம்ம தொலைக்காட்சி கடிதம் எழுதுகிறாங்க. அதனால தான் உங்களை சந்திக்கிறதுக்கே நேர்காணலாம். அந்த வலம்புரி சங்கம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐயா புராண இதிகாசத்தில் பாற்கடலில் முதலில் தோன்றிய மகாலட்சுமி அம்பிகையின் கருணை உள்ளமாக இருக்கக்கூடிய, கருணை குடையாக இருக்கக்கூடிய வலம்புரி சங்குனால் திருஷ்டி தோஷம், செய்வினை கோளாறுகள், கிரக தோஷம், இல்லத்தில் ஏற்படுகின்ற மனையடி சாஸ்திர குற்றம், வாஸ்து தோஷம் இவை அனைத்தும் நிவாரணம் பெற்று நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த வலம்புரி சங்கை நாங்கள் பீடத்தில் வைத்து பூஜித்து 48 நாள் பூஜை செய்து வரும் அடியார்களுக்கு, வேண்டும் அடியார்களுக்கு நாங்கள் மிக குறைந்த செலவில் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
வாஸ்து சாஸ்திரம் பார்க்குறவங்களுக்கும் வலம்புரி சங்க பிரதிஷ்டைப்படுத்தி கொடுக்கறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? நீங்கள் வந்து அடியாருடைய வரம் பெற்றவராக எல்லாரும் சொல்கிறாங்க, வித்தியாசத்தை சொல்லுங்களேன்.
ஆமாய்யா, அகத்தியர் அருளினால் தான் நமக்கு இந்த ஜோதிட வாக்கு வன்மை, வாக்கு சித்தம் அப்படின்றது கிடைத்தது. அகத்திய மாமுனிவரினுடைய கிருபா கடாட்சத்தினால இந்த இதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கிறது. யோகா, பிராணாயாமா, தபஸ் இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து முறைப்படி கற்றுத்தரோம். இப்போ வாஸ்து அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. வாஸ்து என்பது ஒரு விதமான ஒரு கணிதம். அது பூமிக்கு மேல் இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் வாஸ்து அப்படின்னு சொல்கிறோம். பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய பூமியையும் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியை மனையடி சாஸ்திரத்திற்குள் வரையறுக்கப்பட்டு அந்த குழி ஆயாதி அப்படின்ற ஒரு நிகழ்வால் அந்த பேஸ் வரலும் நம்ம வீட்டுக்காக நம்ம பண்ணுவோம். அதுக்கு மேலே வரக்கூடிய பகுதியை 8 திக்குகளாக பிரித்து இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் அப்படின்ற ஒரு அஷ்ட திக்குகளையும்.